வணக்கம். இந்த பதிவுல உங்களை சந்திக்கிறதுல நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்ப யோகங்களை பத்தி பார்க்கலாம். உங்க ஜாதகத்துல முன்னாடியே போட்டிருப்பாங்க நீங்க என்ன யோகத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்ட்டு. அதை தெரிஞ்சுட்டு பலன்களையும் பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கங்க. இப்ப பதினஞ்சாவதா வர வஜ்ரம் அப்படின்ற யோகத்தை பத்தி பார்க்கலாம். வஜ்ரம் அப்படின்னா ஆயுதங்களால தொல்லைன்னு அர்த்தம். இது வந்து ஒரு சுப யோகம். ஜாதகருக்கு தன்னம்பிக்கை எப்படி இருக்கும்? ஜாதகருக்கு லாட்டரி யோகம் இருக்கா? கல்வி யோகம் எப்படி இருக்கும்? தாய் அதிர்ஷ்டசாலியா? மனைவி படித்தவரா? யோகி சந்திரன், நட்சத்திரம் திருவோணம், அவயோகி புதன், நட்சத்திரம் ஆயில்யம், அதிதேவதை வருணன். அதிக அதிக தன்னம்பிக்கை உடையவர் தான் ஜாதகர். எதிலும் உறுதியான கொள்கை இருக்கும். எலும்பு சம்பந்தமான பாதிப்பு இருக்கும். அது முதுகெலும்பா இருக்கலாம். லாட்ரி சீட்ல யோகம் இருக்கு. நல்ல கல்வி யோகம் இருக்கு. உணவு, ஜவுளி சார்ந்த தொழில் இதன் மேல அதிக ஈடுபாடு இருக்கும். தங்க சார்ந்த விஷயத்துல அதிக ஈடுபாடு இருக்கும். தந்தைக்கு ஒரு ஆயுள் கண்டமும். ஜாதகர் கார உணவை விரும்பி சாப்பிடுவாரு. தந்தை ஒரு பதவியில பொறுப்புல இருப்பாரு. இவருக்கு வற்றாத நீர் கிடைக்கும். தாய் வந்து ஒரு அதிர்ஷ்டமானவங்க. தெய்வ வழிபாடு உடையவங்க. நிர்வாக திறமை இருக்கும். ஜாதகர் தாயோடைய ஆசீர்வாதம் வாங்கினா நன்மையை தரும். மாமன் அல்லது மாமனார் இளைய சகோதரத்தால பிரச்சனையை சந்திப்பார். அடிக்கடி எலும்புல பிரச்சனை வரும். டூ வீலர் தாமதமாக தான் வாங்குவார். அதுலேயும் பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும். காதலும் இருக்கு, அதில் முடிவும் இருக்கு. இல்லாட்டினா வீட்டுக்கு சம்மந்தம் இல்லாத திருமணத்தை செய்வார். ம மரம் வளர்ப்பதில் அதிக ஆர்வம் இருக்கும். காதல் திருமணம் செஞ்சவங்க அவங்க குடும்பத்தில் இருப்பாங்க. மனைவி ஓரளவு படித்தவங்களா இருப்பாங்க. மனைவிக்கு கர்ப்பப்பையில பிரச்சனை இருக்கும். குழந்தை சம்பந்தமா பிரச்சனை இருக்கும். இல்லாட்டி முதல் குழந்தை அழியும். மனைவி வழியில ஆசிரியர் உள்ள குடும்பமா இருக்கும். மனைவியோட அத்தை ஒன்று காணாமல் போயிருப்பாங்க. தந்தை வழியில காதல் திருமணம் செஞ்சவங்களும் இருக்காங்க. தாய் தந்தைக்கு அதிகமா வயசு வித்தியாசம் இருக்கும். தாய்க்கு ஏர்நத்தி இருக்கும். தாய்க்கு இஎன்டி பிரச்சனையும் இருக்கும். ஜாதகர் ஒரு நாளாவது பாட்டி வீட்லேயோ இல்லாட்டி அத்தை வீட்லேயோ வளர்ந்து வருவார்.
ஜாதகருக்கு வயிறு சார்ந்த பிரச்சனை இருக்கும். திருமணத்துல ஒரு தடை தாமதம் இருக்கும். அதுல ஒரு ரகசியமும் இருக்கும். ஜாதகருக்கு மைத்துனர் இல்லாத குடும்பமா இருக்கும். மனைவிக்கு சகோதரி இருக்கும். ஜாதகருக்கு போட்டி போடக்கூடிய மனைவியா அவங்க இருப்பாங்க. மனைவி அதிக விரக்தி மனப்பானம் உடையவங்களா இருப்பாங்க. சகோதரருக்கு சொத்து அல்லது பணம் ஜாதகர் விட்டு கொடுப்பாரு. கடன் வாங்கினா அதை அடைக்க போராட்டம் தான், சீக்கிரம் அடைக்க முடியாது. ஒரு வழக்கு இருக்கும், அது வந்து உத்தியோகம் சார்ந்த வழக்கா இருக்கும். வழிபாடு காளகஸ்தி வழிபாடு சிறப்பை தரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.